Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் 16.09.2024 22.09.2024 வரலும் உண்டான வாரத்துக்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு சொன்னோம்னா ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிரனும் கேதுவும், கும்பத்தில் சனி வக்கரகதியில், மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் சதய நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து ஆரம்பித்து கிருத்திகா நட்சத்திரம் ரிஷபராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா 17ஆம் தேதி 17/9/2024 அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு சூரியன் வந்து போகிறார். சௌரமான மாதம், அதாவது மாதம் பிறக்கிறது புரட்டாசி மாதம், கன்னியா மாதம் பிறக்கிறது. அது தவிர பார்த்தேனால் 19ஆம் தேதி 3ஆம் தேதி புரட்டாசி மாதம் 19/9/2024 அன்னைக்கு புதன் கன்னி ராசிக்கும், அதாவது மூல திரிகோண ஆட்சி உச்ச வீட்டை பெறார் புதன். சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீட்டை பெற ஆட்சிக்கு போகிறார். அதாவது தன்னுடைய வீடான துலாத்துக்கு கன்னி ராசியிலிருந்து துலாத்துக்கு போகிறார். அதனால் பார்த்தேனால் கிரக பெயர்ச்சின்னு சொல்லும் பொழுது சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்களும் பெயர்றது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி மாதம் பித்ருக்களுடைய மாதம்னு சொல்லக்கூடிய ஆரம்பத்திலேயே புரட்டாசி 18ஆம் தேதி அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் கடமைகளை செய்ய வேண்டியது. தந்தை இல்லாதவர்கள், அதை தவிர தாய் தந்தை இருவரும் இல்லாதவர்கள் தில தர்ப்பணம்னு சொல்லக்கூடிய எள்ளின் மூலியமாக தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறது ரொம்ப முக்கியம். மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது மகாபரணி வந்து 21/9/2024 அன்னைக்கு மகாபரணி, அதாவது பித்ருக்களுடைய இறந்த திதி அதெல்லாம் தெரியாதவர்கள் அவர்கள் வந்து இந்த நாளில் வந்து மகாபரணி அன்னைக்கு அதாவது திதி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். பொதுவாகவே இந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும். ஒருவேளை செய்யாமல் விட்டால் என்ன ஆகும் அப்படின்னா அது ஜோசியத்தில் பார்க்கும்பொழுது ஜாதகத்தின் மூலியமாக பார்க்கும்போது அவர்களுடைய சந்ததியை பாதிக்கும். அது எப்படி பாதிக்கும் அப்படின்னா 5, 9ன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், அது தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல அதாவது துர்கிரகங்கள் இருக்கிறதோ, அதாவது அதை தவிர வந்து துர்கிரகங்களினுடைய பார்வை இருக்கிறதோ, துர்கிரகங்களாக இருந்து நீச்சப்பட்டு போகிறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இதன் மூலியமாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க நேரத்தில் கிடைக்காமல் போகும். அது தவிர மிகப்பெரிய கஷ்டத்தை அவர்களுடைய வாழ்நாளில் அனுபவிக்கக்கூடும். அதனால் முடிஞ்சவரை அவர்கள் வந்து செய்ய வேண்டிய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றத கிருத்திகை நட்சத்திரம் வருது. அதாவது கிருத்திகை நட்சத்திரம் 22ஆம் தேதி அன்னைக்கு 22/9/2024 அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம்.
எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மதிகாரகனான சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும். இந்த வாரத்தில் வந்து மேஷம் முதல் மீனம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு ராசியாக.
மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல போய் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் இருக்கிறது பெரிய விசேஷம். தாயின் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதியும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது, 6ஆம் அதிபதியும் ராசியிலே இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால உடல் உபாதைகள், அதாவது வெப்பத்துக்கு உண்டான கட்டிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் உங்களுக்கு வேலையில் வந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பணவரவிற்கு பஞ்சமில்லாத பணவரவு வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல புத பகவான் போய் ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் பெறுறது பெரிய விசேஷமான ஒன்று. இதன் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கலைத்துறையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. 5ஆம் இடத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். 5 12 அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார். சப்தமாதிபதி வேற வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடும். கடல் வாணிபம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு வெளியூர் மாற்றம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பெர்மனன்ட் இது சிட்டிசன்ஷிப்னு சொல்லுவா இல்லையா, அதாவது PR permanent ரெசிடென்ட்ஷிப்பு அதெல்லாம் கிடைக்கக்கூடிய, கிரீன் கார்டெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்றத சொல்லலாம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவானால சிறு சிறு தொல்லைகள் செய்யக்கூடிய தொழிலில் இருக்கும். செய்யக்கூடிய தொழிலில் பிரச்சனைகள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை பளு அதிகமாக இருக்கும். வெளிநாடு வெளி மாதத்தினர் சார்ந்த விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு திடீர் பணவரவும் அவர்கள் மூலியமாக நல்ல அனுகூல்யமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குடும்பஸ்தானாதிபதி 9ஆம் இடத்துல ஆரம்பிக்கிறது பெரிய விசேஷம். தந்தையின் உடல்நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் சனியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. 16/9/2024 22/9/2024 வரலும் உண்டான காலகட்டத்தில் 18ஆம் தேதி காலை ஒரு 7 மணி வரலும் சந்திர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 10ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே தொழில் ஸ்தானம். 10ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த
வாரத்தில் பார்த்தாலேயானால் 10ஆம் இடத்துல சந்திர பகவானும் போய் இருக்கார். குடும்பாதிபதி 10ஆம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். தனக்காரகன் 10ஆம் இடத்துல போய் இருக்கிறது, அதாவது தனஸ்தான அதிபதி 10ஆம் இடத்துல போய் இருக்கிறதும் பெரிய விசேஷம். 18ஆம் தேதி காலையிலிருந்து 20ஆம் தேதி காலை ஒரு 9:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 10ஆம் இடத்துல இருக்கார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். தொழில் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களேயானால் 11ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் போறார். 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். 5ஆம் அதிபதி 11ஆம் இடத்தை பார்க்கறது, சந்திரனும் போயிருக்கார் குடும்பாதிபதி. அதனால கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்கு. பேச்சுவார்த்தைகள் போகும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 22ஆம் தேதி மதியம் ஒரு 12:30 மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வரார். குரு சந்திர யோகம் அமையிறது. குரு சந்திர யோகம்னு சொல்லக்கூடியது கஜகேசரி யோகம் அமையிறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக கஜகேசரி யோகம் இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் நடக்கும். வெளிநாடு போய் ஏதாவது சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இரண்டாம் அதிபதி தனஸ்தானத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனக்காரகனோட சேர்ந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக கண்டிப்பாக சுப செலவுகள் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மிதுன ராசிக்காரர்கள், அதுவும் வந்து இந்த சாஃப்ட்வேர் ஹார்ட்வேரில் இருக்கிறவங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, பேப்பர் சம்பந்தமாக வியாபாரம் பண்ணுறவங்க, லைப்ரரி வச்சுருக்கிறவங்க, நோட்டு புஸ்தகம் வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தினுடைய மாலையபட்சமும் வருது. அதனால் பித்தர்களுக்கு செய்ய வேண்டியதை கர்மாக்களை செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதை தவிர பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு புதன்கிழமை இன்னைக்கு ஒரு துளசி மாலை போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நிச்சயமாக நடக்கும்.